வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் அஷ்ரயில் முர்சலீன் வலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மயீன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்ஆனில் மஜீத். எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. நம் உயிரும் உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீது குடும்பத்தினர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லவர்கள் இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். இன்னைக்கு நான் பேச வந்துள்ள தலைப்பு வந்து ம மறுமையில் மனிதர்கள். ஈமானின் ஃபர்லுகளில் ஒன்றுனா மறுமை நாளை நம்புவதுதான். இன்று நாம் வாழ்கின்ற வாழ் உலகம் வந்து ஒரு சோதனைக்கான சோதனைக்கான உலகம்தான். இந்த உலகம் வந்து எப்போ வேணாலும் அழியக்கூடும் என்பது ஒவ்வொருத்தவரும் நம்ம வந்து நம்பணும். முஸ்லீம்களாக இருக்கிற ஒவ்வொருவரும் வந்து இந்த உலகம் அழியக்கூடு கூடியதுதான்ட்டு நம்ம வந்து நம்பணும். அதாவது மறுமை என்பது ஒரு நாள் உண்டு. அதில் நாம் இந்த உலகில் செய்த நன்மை தீமைகள் எல்லாம் அல்லாஹ் வந்து ஒரு நாள் தருவான். அதிக நன்மை செய்தவர்களுக்கு நன்மை செய்தவர்களை கனத்த தட்டுகளை அதிக நன்மை செய்தவர்களை வந்து கனத்த தட்டுகளை கனத்தவர்களுக்கு வந்து சொர்க்கமும், தீமை செய்தவர்களுக்கு வந்து தீமை தட்டு கனத்தவர்களுக்கு வந்து நரகமும் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் வந்து நிர்ணயி நிர்ணயிச்சிட்டான். மறுமை நாள் வாழ்க்கை என்பது நிரந்தரமானது. சொர்க்கவா சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் அங்கு என் என்றென்றுமே நிரந்தரமாக நிலைக்க பெறுவாங்க. அதை நம்ம வந்து முஸ்லிம்களாக இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அதை வந்து முழுமையாக நம்பிக்கை கொள்ள வேண்டும். இன்று மார்க்கத்தில் இன்று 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 வந்து மக்களிடத்தில் ஒரு நன்மையை ஏவினாலே அல்லது தீய செயலை செய்தாலோ வந்து நம்ம வந்து ஒரு நன்மையை நம்ம வந்து நாடுறோம், இனிமேல் வந்து நம்ம தப்பே செய்யக்கூடாது, அல்லாஹுக்கு பயந்து நம்ம ஒவ்வொரு செயலும் இனிமேல் செஞ்சுக்கிட்டே வரணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் வந்து அந்த நினைப்பை வந்து ஷைத்தான் வந்து கெடுத்துருவான். சரி, இன்னும் நமக்கு நாள் இருக்குது, இன்னும் மறுமைனா வந்துடுவா போகுது, நம்மளுக்கு என்ன மௌத்தா வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்மளை நம்ம வந்து ஏமாற்றிக்கிட்டே ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கடந்து போய்கிட்டே இருக்கோம். நன்மையை புறக்கணித்து தீய செயலில் ஆர்வம் காட்டி கொண்டிருக்கும் தோழர்களே, தோழிகளே, மறுமை நாள் வெகு தொலைவில் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. மறுமை வந்து ரொம்ப மிக நெருக்கத்தில் இருக்கிறது. அந்த ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளையும் நம்ம வந்து கடந்து வந்திருக்கோம். நம்ம வந்து நினைக்கணும், ஒரு நற்செயலை செய்யணும், தீமையை விட்டுடணும்னு சொல்லிட்டு அந்த செயலை நம்ம வந்து நம்ம வந்து செய் நன்மையை செஞ்சுட்டு அந்த நேரத்தை நம்ம வந்து நம்ம உருவாக்கிக்கணும். அப்போ வந்து நமக்கு வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்மளுடைய ஆயுள் இன்னும் இருக்கே, இப்பயா நம்ம வந்து மௌத்தாயிட போகிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம வந்து இப்போ கூட நம்ம வந்து அல்லாஹ் வந்து நாடிட்டா மறுமை இப்போ கூட நிகழ்ந்துடும், இல்லை இல்லை மவுத்து கூட இப்போ கூட வந்துடலாம். அப்போ நம்மளுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முஸ்லீமும் நம்ம சிந்திக்கணும். மறுமைக்கான ஒரு ஒரு நேரத்தையும் நம்ம எதிர்பார்த்து வாழணும். அதற்கான நன்மையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மறுமை வந்து திடீர்னு சம் சம்பவித்து சம்பவித்து விடும் என்று நபிகள் நாயகம் அவங்க வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மறுமையுடைய விரைவை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது இரண்டு பேர் வந்து விற்பனைக்காக துணியை விரித்து இருப்பாங்களாம். அந்த துணியை வந்து விரித்து விற்பார்கள். அத்துணியை விற்பனை செய்திருக்கவும் மாட்டார்கள், சுரு சுருட்டியிருக்கவும் மாட்டார்கள். அதர் அதற்குள்ளே வந்து மறுமை நிகழ்ந்துவிடும் அப்படின்ட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப் மறுமை என்றவுடன் நம் எண்ணிக்கொண்டிருக்கும் ஏதோ இறைவன் நம்மளை விசாரிப்பான், நம்ம வந்து நன்மை செஞ்சால் ஒன்று சொர்க்கத்தில் போடுவான், இல்லைன்னா நரகத்தில் போடுவான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இப்போ வந்து அப்படி தானே நினைக்கிறோம். இந்த உலக வாழ்க்கை அப்படி தானே இருக்குது. நம்ம பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், நல்லா அனுபவிச்சிட்டோம், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை மன்னர் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம போகிறோம். மறுமையும் அப்படி தான் இருக்கும். நம்மளை வந்து அடக்கம் பண்ணோன்னா அல்ல நம்மளை வந்து நம்ம வந்து தப்பு செஞ்சால் நரகத்தில் போடுவான், தீ நன்மையை செஞ்சால் சொர்க்கத்தில் போடுவான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனிதனும் இப்போ கூடமே அப்படி தான் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் வந்து மறுமையுடைய வேதனை அப்படி கிடையாது. அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லியிருக்கான், யா ஐயுஹன் நாசு தகு ரப்பக்கும் இன்ன ஜல்சலத்த சாஅதி ஷைஉன் அலீம் யௌம தரவுனஹ ததுஹலு குல்ல முர் முர்லிஅத்தின் அம்மா அர்லஅத வ தலஉ குல்ல தாத்தி ஹம் ஹம்லின் ஹம்லஹா வ தரன்னாச சுகரா வமாஹும் பி சுகரா வலாகின்ன அதாபல்லாஹி ஷதீத். மனிதர்களே, உங்களுடைய இரட்சகனை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக மறுமை நாளின் அதிர்ச்சி மிக்க ம மகத்தானதாகும். அதனை நீங்கள் காணும் போது அந்நாளில் பாலூட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு தாயும் தன் குழந்தையை மறந்து விடுவார்கள். கர்ப்பம் சுமக்கும் ஒவ்வொரு தாயும் தனது சுமையை இறக்கி விடுவார்கள். மேலும் மதிமயக்கம் கொண்டவர்களாக மனிதர்களை காண்பீர்கள். அவர்கள் மதுவினால் மதுமயங்கியவர்கள் அல்ல என்று, எனினும் அல்லாஹ் வேதனையை மிக கடுமையானதாகும் என்று திருமறையில் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான். ஆகவே மறுமை நாளின் அதிர்ச்சியும் கடுமையும் நமக்கு வந்து கற்பனைக்கு எட்டாததான். அது வந்து கற்பனை செய்தே பா பார்க்கவே முடியாத அந்த அளவுக்கு வந்து மிக வந்து கடினமாகவும் கடுமையாகவும் இருக்கும்ட்டு நான் நிறைய பேர் சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். நிறைய தடவை வந்து குரான்லையும் சொல்லி காட்டியிருக்கான் அல்லாஹு தாலா. அதாவது அந்த அந்த நாளில் வந்து மனிதர்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து அந்த பயம் வருமா, நம்மளுடைய நிலைமை என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனிதர்களும் பயப்புடைய நாள் அன்று. அப்போ வந்து நம்மளுடைய தாய் தந்தையோ நம்மளுடைய பிள்ளைகளோ நம்மளுடைய சொந்த பந்தமோ நம்மளுக்கு வந்து யாருமே வந்து உதவி செய்ய மாட்டார்களாம். அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்கும், அல்லாஹ் வந்து இந்த உலகத்தில் நம்மளை எப்படி படைச்சான்றது நம்மளுக்கு தெரியும். ஆடை இல்லாமல் தான் படைச்சிருக்கான், நிர்வாணமாக தான் படைச்சிருக்கான். நம்மளை நாளைக்கு விசாரணையின் போதும் அல்லாஹ் அப்படி தான் நம்மளை வந்து விசாரிப்பான்.
காலையில் வந்து செருப்பு இல்லாதவர்களாகவும் ஆடை இல்லாதவர்களாகவும் விருத சேதனம் பண்ணாதவர்களாகவும் தான் அல்லாஹ் வந்து விசாரிப்பான் அப்படின்னு மறுமை நாளில் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், யாருடைய வந்து அந்த உடம்பை பார்க்க மாட்டாங்களான்னு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அன்னைக்கு வந்து அவங்க அவங்களுடைய நிலைமை என்ன ஆகுமோ அந்த மாதிரி ஒரு பரிதவி பரிதவிப்பில் தான் அனைத்து மக்களும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் நம்ம இருக்கோம், நம்ம ரொம்ப நேசிக்கிற ஒருத்தவங்க தந்தையாக இருக்கட்டும் தாயாக இருக்கட்டும் இல்லை குழந்தைகளாக இருக்கட்டும், நம்மளை விட்டு பிரிந்து சென்றும் போது நம்ம எந்த வேதனையில் இருப்போம் அந்த நேரத்தில் சொல்லி மாள முடியாத அந்த வேதனை. அதாவது ஒரு குழந்தைய நம்ம வந்து எப்படி வளர்த்துருப்போம் எப்படி பெற்றிருப்போம் நமக்கு தெரியும். அப்போ வந்து அந்த வேதனை வந்து நம்ம வந்து வாய் திறந்து சொல்ல முடியாது, பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருப்போம், எந்த வேலையும் நடக்காது அந்த நேரத்தில். அப்போ வந்து அந்த ஒரு காட்சியை நம்ம நினச்சி பார்க்கும்போது அந்த அதை விட பன்மடங்கு வேதனை தான் மறுமையுடைய நாள் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம வந்து சிந்தி சிந்தித்து பார்க்கணும். பலாயிரம் மடங்கு கொடூரமானதாக கொடூரமானதாக தான் இருக்கும் மறுமையுடைய வேதனை. அதாவது சூரியன் வந்து நெருங்கி விடுமா, அதனுடைய வெப்பம் வந்து மறுமை நாளின் நிகழ்வுகள் பயமும் மனிதனடைவதும் பீதி அடைய செய்யுமா. சூரியன் அங்கே நம்ம இப்போ எவ்வளோ மைல் தூரத்தில் இருக்கு, அந்த வெப்பமே நம்மளால தாங்க முடியல. நம்ம தலைக்கு மேலே ஒரு ஒரு மணி தூரத்தில் இருக்குன்னு சொல்லும்போது நம்மளுடைய நிலை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, மறுமை நாளில் அவர்கள் தலைக்கு அருகில் சூரியன் நெருங்கி வருவதனால் வேர்வை உருக்கெடுக்குமா. அவர்களின் வேர்வை தரையிலும் எழுபது முழம் வரை சென்று பின் உயர்ந்து அவர்கள் வாயை அடைந்து இறுதியாக அவர்கள் காதுகளை அடையும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. எனவே மறுமை நாள் வந்து நல்லவர்களுக்கு வந்து மிக சந்தோஷமாக நாளாக இருக்குமா. அதாவது நன்மையே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லா நேரத்துலையும் நீ இருக்க அல்லா, நீ தான் எனக்கு, நீ தான் இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு அல்லாஹ் அந்த நாள் வந்து அவங்களுக்கு வந்து சந்தோஷமான நாளாக இருக்கும். அதாவது அவங்க ஒரு கனவு கொண்டு இருப்பாங்க, இது மாரி மறுமையில நான் இப்படி இருக்கணும், சொர்க்கத்துல அப்படி இருக்கணும்ட்டு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதே மாதிரி அவங்கள சொர்க்கத்துல புக செய்வான். இதுவே வந்து நரகத்துல நிரந்தரமாக இப்ப வந்து இந்த உலக இந்த உலக வாழ்க்கை மட்டும் நமக்கு போதும், இந்த உலகத்திலேயே நம்ம எல்லா ஆசையும் நம்ம தீர்த்துக்கலாம், அல்லாஹ்வுடைய எந்த கட்டளையும் செஞ்சிடாம இந்த உலகத்துல வாழும்போது பணம் காசு பொண்ணு மேல மோகம் என்று இம்மையை நேசித்து மறுமையில் வல் மறுமையை கொடுத்த அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறிட்டு இந்த உலக வாழ்க்கை மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி வாழ்கிற மனிதனுடைய வாழ்க்கை வந்து படுமோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வந்து கேட்டிருக்கோம். நம்ம நமக்கு தரக்கூடிய சொர்க்கத்தை நிராகரித்து செய்த தவறுகளுக்கு மறுமையில் வல்ல இறைவன் வந்து முன்னிறுத்தப்படும், விசாரணை செய்யப்படுவாமா. நாம் செய்த இந்த தீய செயலுக்கு பகரமாக மறுமையின் நெருப்புக்கு விறகு விறகுகளா ஆயிடுவோமா. அப்ப வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் நம்ம வந்து பார்க்கணும், அல்லாஹ் நம்மளை பார்க்கறான், பார்த்துக்கிட்டே இருக்கா. நம்ம ஒவ்வொரு செயலும் செய்யும் போது இந்த உடைய செயல் மறுமையில நாளைக்கு திரையிட்டு காமிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அந்த பயம் நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கணும். ஆகவே உலக வாழ்க்கை சொற்பமானதே, அதே நேரம் மறுமை வாழ்க்கை நிரந்தரமானது என்பதை உணர்ந்து மறுமை நாள் திடீரென கண்ணிமைக்கும் நேரத்திலும் வந்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நம்பி நம்ம வாழணும். மேலும் மறுமையின் நிகழ்வுகள், அதன் வேகம், அதன் வீரியம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு நல்ல அமல்கள் செய்வதிலும் தீமையை விட்டு தூரமாக இருப்பதிலும், நம்ம தீமை செஞ்சுட்டோம் அதற்கான தௌபாவை அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டு நம்ம வந்து நல்ல அமல்கள் செய்வதற்காக இனிமே நம்ம வந்து முயற்சி செய்வோம், சபதம் எடுப்போம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறவும் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.